வணக்கம் நண்பர்களே. பல்லவர்கள் பல்லவர்களில் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி சொன்ன மாதிரி மகேந்திர பல்லவனில் இருந்து தான், மகேந்திரவர்ம பல்லவனில் இருந்து தான் நமக்கு ஓரளவுக்கு சில நல்ல குறிப்புகள்லாம் கிடைக்குது. அதுக்கு முன்னாடி உள்ள ப பகுதியிலெல்லாம் நமக்கு எந்த பெருசாக குறிப்புகள் எதுவும் கிடைக்கலன்றதையும் நம்ம சொன்னோம். இப்போ மகேந்திரவர்ம பல்லவன் காலத்தில் எப்படியெல்லாம் இருந்ததுன்றதை பார்ப்போம். அப்புறம் நண்பர்களே, வழக்கமாக உள்ள கோரிக்கை தான், புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகங்கள் விற்பனையின் மூலமாக வரும் பணத்தை கொண்டு தான் நம்ம இந்த சேனலை நடத்துகிறோன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா பண்டைய உலகின் வரலாறு அப்படின்னு ஒரு இரண்டு மணி நேர ஆவணப்படம் இருக்குது. அதையும் பார்த்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மூணாவது கோரிக்கைன்னா, கோரிக்கைன்னு இல்லை, விருப்பம் இருக்கிற நண்பர்கள் என்னோடய Telegram குரூப்பில் சேர்ந்து நேரடியாக என்னோடு உரையாடலாம். தினமும் மாலையில் நான் பதிலளிப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக ஒன்றும் பதில் போட முடியல, கொஞ்சம் ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால. பட்டு தொடர்ந்து டெய்லி பதில் சொல்லப்படும். உங்களுடைய கேள்விகளை நேரடியாக அங்கே கேட்கலாம். அடுத்தால வேறு சேனல்கள் நடத்தும் நண்பர்கள் யாராவது இந்த காணொலியை பார்க்கும்போது நான் உங்கள் சேனலில் பேசினா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு தோழர் அமுதாவை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு இதெல்லாம் எதுவுமே முடியாது சார் அப்படின்னீங்கன்னாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கூட அதுவே ஒரு பெரும் ஆதரவு தான். லைக் போட்டிங்கனாலும் ஆதரவு தான், கமெண்ட் போட்டிங்கனாலும் ஆதரவு தான். இந்த வீடியோவை வாட்ஸ்அப் மற்றும் வேறு சமூக தளங்களில் பகிர்ந்தாலும் அதுவும் ஒரு வகையான ஆதரவு தான். மொத்தத்தில் உங்களது ஆதரவை ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. மகேந்திரவர்ம பல்லவன் வந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழப்படியான காலம்னு சொல்லலாம். வடக்க பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது, அங்கே குப்தர்கள் ஆட்சியெல்லாம் முடிஞ்சு போச்சு. சரியா, குப்தர்கள் ஆட்சி அறநூறோடு முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹர்ஷவர்தனர் வந்துட்டார். ஹர்ஷவர்தனர்னு ஒரு பௌத்த மதத்தை தழுவிய ஒரு மன்னர் வந்துட்டார். இது வட இந்தியாவில். விந்திய மலை பகுதியில் பார்த்திங்கன்னா சாளுக்கியர்களின் கை ஓங்கி நிற்கிது. சரியா, இப்போ இங்கே தெற்கு பார்த்தோம்னா பல்லவர்கள். இப்போ எப்படி ஆகுதுன்னா எல்லா இடமும் செக் அண்ட் பேலன்ஸ் ஆயிடுச்சு. ஹர்ஷவர்தன் வடக்க பெருசாக இருந்தாலும் அவரால் தெற்கு நோக்கி வர முடியல. ஏன்னா விந்தியமலை பகுதியில் சாளுக்கியர்கள் இருக்கார். சாளுக்கியர்களால் தெற்கு நோக்கி வர முடியல, ஏன்னா பல்லவர்கள் இருக்காங்க. இப்போ அதே காரணத்துக்கு தான் பல்லவர்களால் வடக்கு நோக்கியும் போக முடியாது, ஏன்னா சாளுக்கியர்கள் தடுக்கிறாங்க. இப்படி மூணு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் செக்ஸ் அண்ட் பேலன்ஸாகவே நின்றுட்டு இருக்கிறாங்க. இதுதான் பிரச்சனையே. இதில் பார்த்தீங்கன்னா முதல் தடவையாக சண்டை எங்கே நடக்குதுன்னா துங்கபத்திரை நதிக்கரையில் ஹர்ஷர் வந்து படையெடுத்து வந்துட்டார். உள்ளே வந்தால் துங்கபத்திரை நதிக்கரையில் ஹர்ஷருக்கும் சாளுக்கிய மன்னர்களுக்கும் இரண்டாம் புலிகேசிக்கு தான் இரண்டாம் புலிகேசிக்கும் ஹர்ஷவர்தனுக்கும் மிகப்பெரிய போர். இந்த போர் கடைசியில் பார்த்திங்கன்னா நடந்து நடந்து கடைசியில் யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வினே சொல்ல முடியாத அளவுக்கு ரெண்டு படைகளும் ட டயர்டாகி வீக்காகி எல்லாம் அவங்கவுங்க ஊருக்கு ஊரை பார்க்க போயிட்டாங்க. அவ்வளோதான். அந்த சண்டையில் யார் ஜெயிச்சா யார் தோற்று போனா அப்படின்லாம் சொல்லவே முடியாதுன்ற மாதிரி அந்த சண்டை முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்கு அடுத்தால என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் படைகளெல்லாம் திரட்டினோடனே சாளுக்கியர்கள் தங்கள் பக்கம், அதாவது என்ன சொல்கிறது, ராஜான்னு இருந்தாலே சண்டைக்கு போய் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தால் தான் அவருக்கு பேர், இல்லைன்னா டம்மி பீஸ் ஆக்கிடுவாங்கன்னு வைங்களேன். ஸோ வேறு வழியில் ஏதாவது ஒரு இடத்துல ஜெயிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி நம்ம போய் காஞ்சிபுரம் தெற்க போவோம் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பி வர்றாரு. அவன் வரும்போது அவனோட படை சைஸ் எல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு மகேந்திரவர்மன், வேறு வழி இல்லாமல் அவர் காஞ்சியில் கோட்டைக்குள்ளே அடங்கிடுறாரு. இவர் இவர்களும் முற்றுகையிட்டு பார்க்குறாங்க, ஒன்றும் பண்ண முடியல. சரி இங்கே வெட்டியாக உட்காந்துருக்கு, இன்னும் கொஞ்சம் சவுத்தில் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி இன்னும் சவுத்தில் வராங்க. பாண்டியர்கள்லாம் இருக்காங்க. பாண்டியர்கள்லாம் தூக்கி போட்டு ரெண்டு மிதி மிதிச்சுட்டு அங்கேருந்து அதுக்கு தேவையான பணங்கள் ப பணம் பரிசுகள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மறுபடியும் வந்து காஞ்சிபுரத்தை எதாவது பண்ண முடியுமான்னு பார்க்குறாங்க. அங்கேயும் ஒன்றும் பண்ண முடியல. சரின்ட்டு திரும்பி போயிட்டாங்க. இது வந்து பல்லவர்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய இழுக்காக கருதப்படுகிறது அவரோட பையன் ந நரசிம்மனால். அது அப்புறம் பார்ப்போம். இப்படி இப்போ சாளுக்கியர்கள் மறுபடியும் போயிட்டாங்கன்னொடனே மகேந்திரவர்ம பல்லவன் சேஃப் ஆகிட்டார். ஆனாலும் என்ன ஒரு பிரச்சனைன்னா அவருக்கு இது வந்து அவரால் மீட்க முடியல. அவர் ஆந்திரா பகுதிகளில், இன்றைய ஆந்திரா கர்நாடகா பகுதிகளில் நிறைய இடங்களை பிடிச்சி வச்சுருந்தார். அந்த இடங்கள்லாம் இவர் கையை விட்டு போயிடுச்சு. இவர் கையை விட்டு போய் சாளுக்கியர்களின் கண்ட்ரோலுக்கு போன மாதிரி போயிடுச்சுன்னு வச்சிங்களேன். அப்போ இவரால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்துக்கு வந்து நிற்கிறாரு. இதற்கு பிறகு இவர் என்ன, மகேந்திரவர்ம பல்லவன் வந்து மிகப்பெரிய மிலிட்ரி கான்கொஸ்ட் எல்லாம் செய்தாருன்னுலாம் சொல்ல முடியாது. அவர் முடிஞ்சாரா என்னன்னா சாளுக்கியர்கள்ட்ட தோக்காமல் இருந்தார் அப்படின்றது தான் நம்ம இந்த இடத்துல சொல்ல முடியுமே தவிர அதை தாண்டி அவர்கிட்ட பெருசாக எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லும்போது, அதாவது மதம் சார்ந்த ஆய்வாளர்கள் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, இவர் காலத்தில் வந்து இவர் நிறைய சைவ சமயத்துக்கு ஆதரவாக செயல்பட்டார் அப்படின்ற மாதிரிலாம் சில செய்திகள் சொல்லுவாங்க. ஆழ்வார்கள் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, இவர் காலகட்டத்தில் வந்து இவர்கள் அதாவது வைணவ மதத்துக்கு ஆதரவாக நடக்கலை அப்படின்லாம் சொல்லுவாங்க. திருமழிசை ஆழ்வாரெல்லாம் நம்ம பார்த்தோம்ல, அது வந்து இவரோட காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் வந்து ஒரு பெரிய ஸ்காலர், பல்வேறு கலைகளில் தேர்ச்சி பெற்றவர், ஓவியம் வரைவார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சிற்பக்கலையை முதல் முதலில் தமிழ்நாட்டில் பிரபலப்படுத்தியவரும் இவர் தான். அதாவது கோயில்களை உருவாக்கும் போது அதுக்கு முன்னாடிலாம் மரம், செங்கல் போன்றவற்றை கொண்டு தான் செய்வாங்க. அந்த கட்டடங்கள் இடிந்து போகும். கரெக்டாக மரம் வந்து மக்கி போயிடும். அந்த மாட்டர் அந்த மாட்டராக அந்த சிமெண்ட் மாதிரி பூசுவாங்களே, அப்போ சுண்ணாம்பு வச்சு பூசுவாங்க. அந்த சுண்ணாம்பு உது உதிர்ந்திரும். உதிர்ந்து போகும்போது செங்கல் கீழே விழுந்துடும். அப்போது ஒரு ராஜா ஒரு கோயிலே கட்டி வச்சுருந்தா கூட அந்த கோயில்கள் சித சிதில சிதிலம் அடையுதுன்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி ஆகிடும். அதனால் இவர் தான் முத முதல்ல கருங்கல்லில் கோயில்கள் கட்டலாம் அப்படின்னு பிளான் பண்ணார். ஆனால் அந்த கோயில்கள் அவர் வந்து மனசில் வச்சு உருவாக்குனதெல்லாம் வந்து பௌத்த மத கோயில்கள், சமண மத கோயில்கள்னு பல்வேறு வே பல்வேறு விஷயமா சொல்லுவாங்க. இப்போ நம்ம இது பார்க்குறோமே, ஐந்து ரதங்கள்னு சொல்லி மகாபலிபுரத்தில் பார்க்குறோம். அந்த ஐந்து ரதம்னோடனே அது பஞ்சபாண்டவர் ரதம்னு இவங்க பேர் சொல்லிட்டாங்க. அது யாரோ ஒருத்தர் தவம் தவம் இருக்கிற மாதிரி இருக்குது, அது வந்து அர்ஜுனன் தபசு அப்படின்ட்டாங்க. இதெல்லாம் எவ்வளோ தூரம் உண்மை பொய்ன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அவர் காலத்தில் உருவாக்கும் போது அது என்ன ஐடியாவில் அவர் உருவாக்குனாருன்னு அவரே வந்து சொன்னால் தான் உண்டு, கரெக்டாக. அதனால் அதனால் இன்னொரு செய்தி நம்ம க குறிப்பிடத்தக்க இன்னொரு செய்தி ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு புக்கு எழுதியிருக்கார், ஒரு நாடகம். என்ன நாடகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மட விலாச பிரசன்னம் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்தில் அவர் குறிப்பாக சைவ சமயத்தை சேர்ந்தவர்களை மோசமாக சித்தரித்திருப்பார். அது ஒரு முக்கியமான செய்தி. என்ன கதை எப்படி போகும்னா, சத்தியசோமான்னு ஒருத்தனும் அவனோட பார்ட்னர் தேவசோமா, மனைவி கிடையாது, பார்ட்னர்னு தான் குறி சொல்லியிருப்பார். அவங்க ரெண்டு பேரும் கபாலிக மதத்தை பின்பற்றுபவர். கபாலிக மதம்னா மண்டை ஓடு வச்சு தான் பிச்சை எடுப்பாங்க. இவர்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, ஃபுல்லாக குடிப்பாங்க. ஃபுல்லாக குடிச்சிட்டு ரிச்சுவல் டான்ஸ், நெருப்பை கொளுத்தி விட்டு சிவபெருமான் மாதிரி நாங்களே டான்ஸ் ஆடுறோம் அப்படின்லாம் டான்ஸ் ஆடுறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாந்திரீகம். தாந்திரீகம்ன்றது வந்து வேறு ஒன்றும் கிடையாது, செக்ஸு. அதாவது ஒரு குறிப்பிட்ட வடிவங்களில் ச அதாவது முறைகளில் ஏதோ ஒன்று பண்ணி அந்த செக்ஸ் உறவுகள் கொள்வது அப்படிங்கிறதெல்லாம் இந்த கபாலிக மதத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரியும், இவரெல்லாம் குடிச்சிட்டு ஒரு நாள் நல்லா ஃபுல் போதையில் குடிச்சுட்டு வரும்போது அவர்களோட அந்த மண்டை ஓடில் செஞ்ச அந்த இது இருக்குல்ல திருவோடு, அது எங்கேயோ போட்டாங்க. எங்கே விட்டாங்கன்னு தெரியல, எங்கேயோ காணாமல் போயிடுச்சு. சரியா, காணாமல் போயிடுச்சுன்னொடனே ரோட்டில் வரும்போது பார்க்குறாங்க, ஒரு புத்த துறவி இருக்கார். அந்த புத்த துறவியை பார்த்துட்டு, டேய் நீ தாண்டா எங்கள் திருவோடை திருடி இருப்ப அப்படின்ட்டு அந்த ஆள்கிட்ட போய் வம்பிழுக்கிறாங்க. வம்பிழுக்கும்போது அந்த வம்புக்கு இழுக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி பேசும்போது இவர் புத்த மதத்தின் பெருமையை சொல்கிற மாதிரியும், இல்லை கபாலிக மதத்தின் அட்டகாசங்களை பூரா சொல்கிற மாதிரியும், அதாவது நீங்கள் ஒரு ஒழுங்காகவே இருக்க மாட்டீங்க, அமைதியாக இருக்க மாட்டீங்க, எப்பவும் குடிக்கிறீங்க, கறி மீனெல்லாம் சாப்பிட்றீங்க, இது மாதிரி தாந்திரீகம்னு சொல்லிட்டு செக்ஸ் உறவுலாம் வச்சுக்கிறீங்க அப்படின்னு இந்த புத்த துறவி அவர்களுக்கு அவர்களோட மதத்தை பற்றி திட்டுற மாதிரியும், அப்போது பாச பசுபதா அப்படின்னு இன்னொருத்தன், அந்த பசுபதா அப்படின்னு இன்னொரு சைவ சைவத்திலேயே இன்னொரு வடிவம் அது.
அவன் உள்ள இந்த கான்வர்சேஷனுக்குள்ளே வர்ற மாதிரியும், இந்த கான்வர்சேஷன் மூலமாக சமண மதத்தையும் இவர் திட்டுற மாதிரியும், ஜெயின்ஸையும் இவர் திட்டுற மாதிரி, அதாவது இந்த புத்த மதத்தை மட்டும் வச்சுக்கிட்டு மிச்சம் எல்லாத்தையும் எல்லா மதங்களையும் அவர் விமர்சிக்கிற மாதிரி அந்த நாடகம் போகும். கடைசியாக ஒரு பைத்தியக்காரன் வருவான். அவன் வந்து இந்த நாய் ஒரு மண்டை ஓடை வச்சுருந்தது, இது ம மனுஷ மண்டை ஓடு மாதிரி இருக்குது, இது எப்படி நாய்க்கு கிடச்சிது அப்படின்னு அவன் கேட்டுக்கிட்டு வர்ற மாதிரியும், டேய் இதான்டா எங்களுதுடா குட்றா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாங்கிக்கிற மாதிரி அந்த நாடகம் முடியும். அதாவது பௌத்த மதத்தை தவிர மற்ற எல்லா மதமும் பைத்தியக்கார மதம் அப்படின்ற மாதிரி சித்தரிப்பது போல அந்த நாடகம் எழுதப்பட்டிருக்கும். அப்போ அதை வைத்து பார்க்கும்போது மகேந்திர பல்லவன் வந்து சமணராக இருந்தாரான்றது டவுட்டு தான். சமணராக இருந்து சைவ மதத்துக்கு மாறினார் அப்படின்னு சொல்கிறது யார் சொல்கிறா? அப்பர் சொல்கிறதாக வரும். சரியா? ஏன்னா அப்பர் தான் வந்து முதல்ல சமண சமயத்தில் இருந்தவர். சமண சமயத்திலிருந்து அவர் சைவத்துக்கு வந்துட்டாருன்றப்போ மகேந்திர பல்லவனும் சமணத்துலேருந்து இங்கே வந்ததாக இவங்க ஒரு கதை எழுதி வச்சுருக்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது. இந்த மடவிலாச பிரசன்னம் அப்படின்ற இந்த நாடக நூலை வைத்து பார்க்கும்போது அவர் பௌத்த மதத்தை சேர்ந்தவராக இருந்திருக்கலாம் அப்படின்றது தெரியுது. ஏன்னா அந்த மத அந்த புத்தகம் வந்து சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டது. ம மகாயான புத்த மதத்தை தழுவியராக இவர் இருந்திருக்கலாம். முழுக்க முழுக்க மகாயான புத்தத்தில் பெருமைகளையும் புத்த புத்த பிக்குகள் இருக்காங்களே, அந்த புத்த பிக்குகள் எப்படியெல்லாம் பொறுமையாக இருந்தாங்க, அதாவது அவன் வந்து வம்புக்கு போய் தகராறு பண்ணி கலாட்டா பண்ணாலும் இவர் வந்து பொறுமையாக அதுக்கு பதில் சொல்கிற மாதிரியும், மற்ற ரெண்டு பேரும் பொறுமை இல்லாமல் குடிகாரர்களாகவும் வேறு சில தேவையில்லாத வேலைகளெல்லாம் செய்யக்கூடியவர்களாகவும் அவர்களை சித்தரித்து ஒரு புக் எழுதியிருக்காருன்னா கண்டிப்பாக இவர் பௌத்தராக இருந்திருக்க முடியும், சமணராக இருந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் பிற்காலத்தில் அவர் சைவ மதத்துக்கு மாறிட்டாருன்றது உண்மைதான். அது வந்து இவர் குறிப்புகள் சொல்லுது. தந்தான் தோட்டம் செப்பேடுன்னு ஒன்று இருக்குது, குர்ரம் செப்பேடுன்னு ஒன்று இருக்குது. இந்த செப்பேடுகள்லாம் வந்து இவர் வந்து சைவ சமயத்துக்கு மாறிட்டார் அப்படின்றதாகவும் அந்த சைவ மதங்களுக்கு தேவையான விஷயங்களெல்லாம் செஞ்சு கொடுத்தாரு அப்படின்றதும் அந்த செப்பேடுகள் சொல்லுது. ஆனாலும் அந்த செப்பேடுகளை நம்ம முழுசாக நம்ப முடியுமான்னு தெரியல. ஏன்னா அந்த செப்பேடுகள் பூரா சமஸ்கிருதத்தில் இருக்குது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சமஸ்கிருத செப்பேடுகள் எப்போவுமே அந்த விஷயங்கள் நடந்த காலகட்டத்தில் எழுதப்படுவதே இல்லை, பிற்காலத்தில் தான் எழுதப்படுகிறது. நம்ம ஏகப்பட்ட உதாரணம் பார்த்துட்டோம். அதுக்கு நம்ம சோழர்கள் செப்பேடுகள்லேயே நிறைய பார்த்துருக்குறோம். அதே மாதிரி இந்த வேள்விக்குடி செப்பேடும் பார்த்துருக்குறோம். இது எல்லாமே நமக்கு என்ன சொல்லுது? சமஸ்கிருத செப்பேடுகள் பெரும்பாலும் அந்த செப்பேடு சொல்லும் நிகழ்வுகள் நடந்த காலத்தில் எழுதப்பட்டவை அல்ல. ஒருவேளை மகேந்திர பல்லவன் கடைசி வரை சமணராகவே கூட இருந்திருக்கலாம், யாருக்கும் தெரியாது. ஆனால் இந்த சொல்கிறது இந்த செப்பேடை வச்சு தான் நம்மளால் சொல்ல முடியுதுன்னு வைங்களேன். அப்போ அதுவும் சமஸ்கிருதத்தில் இருக்குதுன்றதுனால அது அதோட ஆத்தென்டிசிட்டி எப்பவுமே கேள்விக்குரியது. இந்த செப்பேடுகள் மூலமாக இவரோட அப்பா பேர் சிம்ம விஷ்ணுன்னு நமக்கு தெரியுது. ஆனால் அந்த சிம்ம விஷ்ணு வந்து முதலாம் சிம்ம விஷ்ணுவா, ரெண்டாவதா, மூணாவதா அதெல்லாம் நமக்கு எதுவும் தெரியாது. மொட்டையாக சிம்ம விஷ்ணு இவரோட அப்பான்றது மட்டும் தெரியும், அவ்வளோதான் தெரியுதுன்னு வச்சிங்களேன்.
இவர் வந்து ஒரு பெரிய ஸ்டார்னு சொல்ல முடியாது, ஆனால் கொஞ்சம் ஒரு பயோனியர்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சிற்பக்கலை, மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த கலங்கரை விளக்கம்னு ஒன்று சொல்கிறோமே, அது எல்லாத்தையும் இவர் தான் நிர்மாணம் நிர்மாணம் பண்ணுறாரு. மாமல்லபுரம்ன்ற நகரத்தை இவர் தான் உருவாக்க ஆரம்பிக்கிறார். அது வந்து பல்லவபுரம்னு தான் இருக்குது பழைய பேர். அப்புறம் இவர் நரசிம்ம பல்லவன் வந்து பிரபலமானதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு பட்டப்பெயர் மாமல்லன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால மாமல்லபுரம்னு பேர் மாறுது. இவர் வந்து வேறு பெருசாக போர்களுக்கெல்லாம் போனாரா அப்படின்லாம் எந்த செய்தியும் கிடையாது. இவர் வந்து புலிகேசியோட சண்டையில் காஞ்சிபுரத்தை காப்பாற்றிட்டார், அவ்வளோ சொல்லலாம். காஞ்சிபுரத்தை காப்பாற்றிட்டார், கை விட்டு போகாமல் காப்பாற்றி இது பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இவரை விசித்திர சித்திரன் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயராலும் அழைக்கப்படுகிறார். இந்த பெயர் வந்து காரணமே வந்து ஒரு ராஜா செய்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு நிறைய வேலை செஞ்சுருக்காருல்ல, புக்கு எழுதியிருக்கிறாரு. அதாவது புக்குனா சொந்த வரலாறு எழுதலை, கதை புஸ்தகம் எழுதியிருக்காரு, ச சிற்பங்கள்லாம் செதுக்கியிருக்கிறாரு. சித்தன்ன வாசலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த குகை ஓவியங்கள், அந்த ஓவியங்கள்லாம் இவர் காலத்தில் உருவாக்கப்பட்டது. இப்படி பல்வேறு கலைகளில் ஈடுபட்டார் அப்படின்றதுக்காகவே இவரை விசித்திர சித்தன், விசித்திரமான சிந்தனை கொண்டவன் அப்படின்ற ஒரு சிறப்பு பட்டத்தோடையும் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் முதல் முதலில் இவரது காலகட்டத்தில் தான் ராமாயணமும் மகாபாரதமும் பாராயணம் செய்யப்படக்கூடிய ஏற்பாடுகள் நடக்குது. அவர் தான் வந்து கோயில்களில் என்ன பண்ணுறாரு, காசு கொடுத்து டெய்லி மகாபாரதம் ராமாயணம் பாராயணம் பண்ணுங்க. பாராயணம்னா என்ன, அதை பற்றி மக்களுக்கு அந்த கதையை டெய்லி கோயிலில் வச்சு சொல்லுங்கள் அப்படின்ற ஒரு கான்செப்டை இவர் தான் கொண்டாந்து உள்ளே நுழைக்கிறார். அதுக்கும் ஒரு செப்பரேட் குறிப்பு இருக்குது. அவர் அந்த கோயிலுக்கு வந்து எப்படி டொனேஷன் கொடுத்து அந்த பணத்தின் மூலமாக அந்த பணியை தொடர்ந்து செய்ய சொன்னார் அப்படின்ற செய்திகள்லாம் இருக்குது. ஸோ மகேந்திர பல்லவனை பொறுத்தவரை முக்கியமான செய்தி நமக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, புலிகேசியிட புலிகேசிக்கிட்டேருந்து காஞ்சிபுரம் போகாத மாதிரி பார்த்துக்கிட்டார். இல்லைன்னா வட இந்திய ஆட்சி இங்கே தென்னிந்தியாவுக்குள்ளே வந்திருக்கும். அதை தடுத்தது அவர் தான் அப்படின்றதையும் பார்க்கலாம். இன்னொன்று, இந்த சாளுக்கியர்கள் உடனேலாம் முடியல. சாளுக்கியர்கள் வந்து கிட்டத்தட்ட ராஜேந்திர சோழன் காலம் வர பவர்ஃபுல்லாக தான் இருக்கிறாங்க. மானிய கேடத்தை வந்து ராஜா ராஜராஜனால் கூட மானிய கேடத்தை பிடிக்க முடியல. மானிய கேடத்தை கடைசியாக கைப்பற்றி மொத்தமாக சாளுக்கியர்களை ஒழிச்சு கட்டியது ராஜேந்திரன் தான். ஆனால் நமக்கு சொல்லப்படுகிறது நரசிம்ம பல்லவன் வந்து வாதாபி கொண்டான்னு. அந்த வாதாபியை ஜெயிச்சிட்டாருனாலும் அந்த சாளுக்கியர்களோட பவர் வந்துலாம் குறையலை. அதுதான் விஷயமே. அதை பற்றின செய்திகளெல்லாம் தொடர்ந்து அடுத்த வாரத்தில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.